நால்வரும் காரில் சாணக்கிய சோலை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்தனர். ராம் சிவாபுரம் கண்ணாடியை திருப்பி, செம்மையா இருக்கையேடி பாருமா, பாரதி சுழுக்கி சாரு பாருன்னு கூப்பிடறா ராம். அவருக்கு அவர் வச்ச பேரை யாரும் கூப்பிடாம டிஃப்ரெண்டா இருக்கணுமா. என்கிட்ட மட்டும் விலகற பாவி கொல்றடி. ஏறியதிலிருந்து மீராவும் சிவாவும் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்ட ராமிற்கு ஆச்சரியம்தான். என்ன இவ என்கிட்ட மட்டும் வார்த்தை எண்ணி எண்ணி பேசுறா, ஆனா இப்போ மீராவையே மிஞ்சிடுவா போல, செம்மையா நான் ஸ்டாப்பா பேசிட்டு வரா, செம்ம வாயாடியோ. என்ன மச்சி, காஃபி வேணுமா என ராஜேஷ் கேட்டவுடன் முதலில் புரியாமல் பார்த்தவனுக்கு 2 நிமிடம் கழித்துதான் பல்பு எரிந்தது. அவனை ஒருமுறை முறைத்துவிட்டு மீண்டும் தன் பணியை செவ்வனே தொடர்ந்தான். மீராவும் சிவாவும் எப்படி ஓட்டிக்கிட்டாங்கல்ல என ராம் கூற ராஜேஷும் ஆமோதிப்பாய் தலையசைத்தான். அவ வந்ததிலிருந்து அவ ஏஜுக்கு ஏத்த மாதிரி மீராதானே இருக்கா, அதனாலயா இருக்கும். பின்ன உன்ன மாதிரி டெரர் பீஸ் பிட்ட மாட்டன் பொண்ணு, மனுஷன் பார்த்தா இப்படிதான் சந்தோஷப்படுவான் என கூறியவனை முதுகில் ஓங்கி ஒன்று விட்டான் ராம். என்ன பார்த்தா அப்படியா தெரியுது? வேற என்னடா, நீ கல்யாணம் பண்ணதிலிருந்து கைதியா வச்சிருக்க, பாவம் அந்த பொண்ணு என அவளுக்கு வக்காலத்து வாங்கினான் ராஜேஷ். நான் என்னடா பண்றது, என்ன பார்த்தா பயப்படுறா, பேசக்கூட மாட்டா, இப்போதான் ஏதோ வார்த்தைகளை எண்ணி எண்ணி என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கா. சரி மச்சி, இதுக்கு காரணம் நீதான், நீதான் சரி பண்ணணும் என அவர்கள் பேசிக் கொண்டிருக்க பெண்கள் அவர்கள் உலகத்தில் மூழ்கி பேசிக் கொண்டிருந்ததால் இவர்களை கவனிக்கவில்லை. சரி மச்சி, இங்க ஏதாவது ஹோட்டல் கிட்ட நிறுத்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போலாம் என்ற ராம், மச்சி இப்ப பாரேன், நான் உன் தங்கச்சியை எதுவும் பண்ண மாட்டேன், அவ பெயர் மட்டும் சொன்னாலே இந்த வாயாடி எப்படியா அமைதியாவா பாரு என சிவா என்று அழைத்தான். தோழியுடன் கடலை போட்டுக் கொண்டிருந்தவளோ அந்த அழைப்பை கேட்டவுடன், அட நாம இப்படி கடலை போட்டு வந்துட்டு இருக்கமே, இவ இருக்கிறத மறந்துட்டு ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாளோ என்ற யோசனையில் அமைதியாய் அவனை நோக்கினாள். கண்ண பாரு முட்டைக்கண்ணி, ராம் கண்ண கண்ட்ரோல்டா, இப்படியே போனா உன்னில மோசமாயிடும், சாப்பிட போலாம் வாங்க என கூறிவிட்டு இறங்கிய பின், ராஜேஷோ ஏதாவது கொடுமை பண்ணுறானா, இப்படி அமைதியாகிடுச்சே என் தங்கச்சி. என்ன மச்சி தங்கச்சி தங்கச்சின்னு என்ன டேபேஜ் பண்ற, இது சரியில்ல பாரு, அவ பத்தி உனக்கு தெரியாது, என்கிட்ட மட்டும்தான் பேசுறது என்பதை புரிஞ்சுக்கோ. அவர்கள் இறங்கி வந்த பின் சாப்பிட்டு கிளம்பினர். காரில் ஏறியவுடன் ராம் டிரைவர் சீட்டில் அமர்ந்து கண்ணாடி சரி செய்தவளை மீரா கச்சிதமாக கண்டுவிட்டான். என்ன அண்ணா சரியில்லையே, போய் பார்க்காம இருக்க முடியலையோ என்றவுடன் சிவா தக்கென திரும்பி, அட பாவி, இத நான் கவனிக்கலையே, இந்த வேலையெல்லாம் நடக்குதா அவனை பார்த்த அவள், அவன் இவளை பார்த்த என்னவென்று சொல்ல முடியாத உணர்வு அவளை ஆட்கொண்டது. தலை குனிந்தாள். அது வெக்கமா, தவிப்பா, பேதையா அறியாள். இதையும் கண்கொத்தி பாம்பாய் பார்த்துவிட்ட மீராவுக்கோ ஆச்சரியம்தான். பாரதி கண்ட புதுமை பெண் போல் தலை வளைத்துக் கொள்ளாமல் நேரிய பார்வையில் நடந்த இவளா நாணத்தில் தலைகுனிந்தாள். எல்லாம் காதல் படுத்தும் பாடு தனக்குள் பேசி சிரித்துக் கொண்டாள். மற்ற ஆண்கள் என்றால் அண்டர்லைனே ஆக்கிவிடுவாள். பார்த்த கணமுதல் அவன் கண்களின் பார்வை வீச்சில் மயங்கி தத்தளிக்கும் குழந்தை போல் அல்லவா அவள் நிலை தற்போது. தனக்கானவளிடமும் தனக்கானவனிடமும் வார்த்தை விடுத்து கண்களிலே பேசியே திளைப்பது காதலில் புதிதல்லவே. பின் மணி 11 தொட முக்கால் தூரம் கடந்திருப்பர். அண்ணா வண்டி நிறுத்துங்க, ஐஸ்கிரீம் வேணும், சிவாக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்லூசு, உனக்கு வேணும்னா அவ வாந்தி கொடுப்பான், இப்ப எதுக்கு அந்த பொண்ண கோத்துடுற பாவம் என்று ராஜேஷ் பேசிக் கொண்டிருக்க அவன் கடக்கறான், என்னென்ன பிளேவர் வேணும்னு கேட்டுட்டு வா, நான் போய் வாங்கிட்டு வரலாம் என வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு சிவாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு இறங்கினான். கண்களாலே கட்டிவிடுறாயே என்னை, பார்வைக்காக காலமெல்லாம் தவம் இருப்பேன். ஐயையோ சிவா, என்னடி கவிதை கொள்ளுற என தனக்குள் நினைத்தான். என் கண்ணாளனே, உன் பார்வை போதும் அப்பா, இந்த சிவா உனக்கெல்லாம் சேவனோ என பார்மாலிட்டியாக கேட்டாள். எனக்கென்ன பிடிக்கும்னு உன்னிடம் அவள் பார்வையில் கேட்டாள். அவள் தனது அண்ணனை ஜாடை காட்டி ஏதாவது ஒன்னு வாங்கிட்டு வாங்க மீரா என்றாள். அங்கு ராஜேஷும் அவளும் இருக்க, என்னம்மா சிவா இப்படி பயப்படுற, உனக்கு பிடிச்சத கூட சொல்ல மாட்டேயா? ராம் ரொம்ப நல்லவன்டா, பாக்கதான் அப்படி, உள்ளுக்குள்ள குழந்த மாதிரி என அவன் கூற, ஓ அப்படியா மிஸ்டர் ராஜதுரை, நம்பிட்டேன் என நக்கலாகச் சொல்ல, இதுக்கு முன்ன நான் கேட்ட பேராச்சே, அது மீரா பிராண்டு சிவா. ஓ நீ அந்த சிவா நீதானா அவன் கேட்க, நானே அது நானே என தன் மைவிழிகளை சிமிட்டி ராகமிழுத்தாள் சிவா. ராஜேஷ் சிவாவை பார்த்ததில்லை. மீராவின் பெயரில் வாழும் தங்கையாக அறிமுகமானவள். கலாய்த்தே கொன்று விடுவாள். அவள் அவனை ராஜதுரை என்றே அழைப்பாள். சொல்லுங்க ராஜதுரி, பார்த்ததிலிருந்து புலம்பிட்டே இருக்க மாதிரி இருக்கு. அட பாவி, உனக்காக நான் பேசுனனே அதெல்லாம் வேஸ்டா, நீ பாவம் பாவம்னு நினைச்சேன் என எண்ணிக்கொண்டிருந்தவன். நல்லா இருக்கையா வாலு? என்ன எப்படி செஞ்சு ராம்கிட்ட பேசுறதே இல்ல போல. ஹலோ ஹலோ, புயலுக்கு முன் அமைதி கேள்விப்பட்டதில்ல, உன்ன போய் பாவம்னு நினைச்சனே, சத்தியமா என் நண்பன் தான் பாவம் என வராத கண்ணீரை துடைத்தான். சரி சரி, போதும் உங்க நண்பன் புராணம், என்ன பத்தி அவர்கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க என மீராவிடம் சூரியவற்றை அவனுக்கு தெரிவாக பேசினாள். ப்ளீஸ் அண்ணா, நான் சர்ப்ரைஸா வச்சிருக்கேன், மாட்டி விடாதீங்க என கூறினாள் பாவம் அப்பேதை. அவளுக்கு தெரியவில்லை இதற்கு காரணம். போகும்போது மீரா, உன் ஃப்ரெண்டு வீடு இந்த சைடு தான் எனச் சொன்னல்லவா?
ராஜேஷ், எந்த ஃப்ரெண்டு மீரா? பிரச்சனைகள் வருமென்று. பின் அவர்கள் ஐஸ்கிரீம் வாங்கி வந்தவுடன் அவளுக்கு பிடித்த ஸ்ட்ராபெரி பிளேவரை கவைக்க ஆரம்பித்தாள். பேர கண்டிப்பா சொல்லணுமா? அது அது வந்து அவன் கூற சிவா அவனை முறைத்தாள். அதான் அந்த ஆபாலு புள்ளி இருக்குமே. ராஜேஷ், அது அங்க ஊர் இருக்காளா என்று தெரியல, கால் பண்ணி கேக்கறேன், இருந்தா போலாம். மீரா எள்ள நடிப்புடன் மனதில் திளைத்தவளை மகளே நீ தனியா மாட்டுவே என அளமதியாக கூறிவிட்டு மீராவிடம் முன்னர் நடந்தவற்றை கூறினாள். ராமும் ஏதோ தடைக்கிறது என கண்டு கொள்ளாமல் பிரேக்கின் கவாய்ப்பிற்குப் பிறகு ரோடே கண்ணென வண்டியை செலுத்தினான். அப்பப்பா, தன் நாயகைய பார்த்தாம்பா, அதுக்குள்ள திருத்திருவாங்களா? சாணக்கிய சோலையில் 7 மணிக்கே சிறுக்களின் வாதம்தான். கல்லூரி செல்ல மாட்டோம் என. அட அண்ணி, இதுங்க ஸ்கூலுக்கு போறப்ப கூட ஒழுங்கா போனாங்க, 7 வயசாகி எப்படியடா அடப்பிடிக்கிறாங்க பாருங்க சுசிலா. இல்ல, இன்னைக்கு தான் அக்கா அண்ணாலாம் வராங்கல்ல, நாங்க போமாட்டோம்னு ஒற்றை காலில் நின்றனர். சரிப்பா, எங்களுக்கு பிரச்சனை இல்ல, அப்பங்கிட்ட கேட்டுட்டு லீவு போடுங்க, எப்படி அண்ணி என வருணின் அன்னை சொல்ல, உடனே வருண், அம்மா நீ அம்மா இல்ல, சும்மா எல்லாரையும் டைனோசோர் கிட்ட கோர்த்து விட பாக்குறியா என்று கூற, எள்ள சொல்லப்படவா என சுசிலா அவனை அடிக்க வர ஒரே ஓட்டமாய் ஓடியவன். தாயே ஆள விடு, சிங்கத்தோட குகையில நான் மாட்ட விரும்பலடா ப்ரோ, நீ வாட கிளம்பலாம். மேடம் உங்களுக்கு எப்படி சொல்றது வசதி, போங்க, வேற வழி இல்ல, 2 பேரும் கிளம்புங்க, கிளம்புற வழிய பாருங்க. அவள் பதிலை எதிர்பார்க்காமல் கிளம்பி சென்று விட்டான். அனைவரும் கிளம்பி புறப்பட்டு சென்ற அன்று பலி பிங்க் மற்றும் மஞ்சள் நிற காம்பினேஷனில் ஆனார்களியில் அழகு தேவதையாய் வர அவளை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். மற்றொரு புறம் நேற்று பார்த்த கண்கள் இன்றும் பார்த்தன. வேற யாரும் இல்லைங்க, தம்பநாராயணன் தாத்தாவும் சுந்தர் தாத்தாவும் தான். இருவரின் கண்களிலும் ஆனந்தம் அப்பட்டமாக தெரிந்தது. தங்கள் சந்ததியினர் ஒற்றுமையோடு இருப்பது, இவர்கள் இங்கு இருப்பது பவிக்கும் நதிக்கும் தெரிந்த விடயமே. பாய்ஸ், அப்படியே உள்ளே திரும்பாம அங்க வேப்பமரத்தடியிலையும் இந்த சைடு நெல்வயல் கிட்டையும் பாருங்க, 2 பேரும் எப்படி பார்த்துள்ளன. அட ஆமா, நாம இதுக்கான சமய சிகரம் ஸ்டார்ட் பண்றோம், குடும்பத்தை இணைக்கிறோம் என நித்யா ஆரம்பிக்க அனைவரும் உறுதிமொழி எடுத்துவிட்டு கல்லூரிக்குச் சென்றனர். ஆனால் வருணிற்குத்தான் இவர்கள் பேசுவது காதிலேயே விழவில்லை. அச்சமயம் மியூசிக் பிளேயரை ஆன் செய்ய, யார் இந்த பெண் நான் என்று கேட்டேன், முன்னாலே இவள் எந்தன் பாதி என்று கண்டேன், தன்னாலே என்னை பார்க்கிறாள், ஏதோ கேட்கிறாள் என்று பாட்டு ஒலித்து கொண்டிருக்க அதில் புவியை மிரர் வழியாக பார்த்து அப்பட்டமாய் அவன் அறியாமலே வழிந்தான். ப்ரோ, காலேஜ் வந்துருச்சு, இறங்கு வருண். அதுக்குள்ள யாடே என்ன லீப்பீட்ல வந்த, இந்த ஒரு சாங் கூட முடியல என்றவளை முறைத்த வருண். அட பாவி, பேஞ்சு ரெக்கார்டு மாதிரி அந்த பாட்டையே திருப்பி திருப்பி போட்டுட்டு என்கிட்டையும் மாத்தாம பண்ணிட்டு அதுக்கும் மேல.
தம்பி தங்கச்சி இருக்காங்க, மாமா பொண்ணு இருக்காங்கன்னு கூட பார்க்காம அப்பட்டமா வழிஞ்சிட்டு எள்ள பார்த்து என கேள்வி கேட்டாள். சாரிடா, அவ பார்த்தா ஏதோ ஆகுது, சாரி என இறங்கி சென்றவளை புவி திரும்பி பார்த்து வெட்க புன்னகை பூத்துவிட்டு தன் காதலை சொல்லாமல் சொல்லிச் சென்றாள். வருணோ, நதியா இப்ப எல்லாம் ஏன் இப்படி என்கிட்ட சரியா பேசுறதில்ல, ஒருவேளை அவளா பண்றது தெரிஞ்சிருக்குமோ என யோசித்த வண்ணம் நின்றான். ரேகை அவனுள் வந்து சென்றது. அங்க அவர்களோ, என்ன பவி உன்னால் இப்படி பண்றாரு, முத்தி போறதுக்குள்ள ஓகே சொல்லிடுட்டி. என்னால் முடியல. நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றேன், அந்த லூசு எழுகிட்ட கேட்டாதான ஓகே சொல்ல. பாபி, நீயும் மார்க்கமாதாண்டி இருக்க. நதியா. பின் அனைவரும் அவரவர் வகுப்பிற்குச் சென்றனர். ஸ்ரீயும் அவள் பட்டாளத்துடன் இணைந்தாள்.